நான் நேத்து கூட சொல்லிட்டு இருந்தேன், நீ கேப்ப கேட்க மாட்டேன்னு எனக்கு தெரியல.
வெளுத்து கிடக்கு சாமி, பெரிய பிள்ளை கருகரு நிக்குது, நாலு ஊரியா விசிறி விடு, கருகரு
யூரியா வீசி விட்டுங்களா?
இப்படி இப்படி ஒரு நவால் நவால் செடி கிட்ட.
இப்போ இந்த மஞ்சக்காட்டை களை புடுங்க வந்த பத்து பேருமே உங்கள் மஞ்சக்காடு வந்து வெளுத்து போய் கிடக்குது, இதுக்கு வெறும் ரெண்டு மூட்டை யூரியாவை நீங்கள் இதுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த மஞ்சள் செடியெல்லாம் கருகருன்னு மாறிக்கும் அப்படின்னு என்னுடைய மண்டையை கழுவ ஆரம்பித்தாங்க. சரி, என்னடா பண்ணுறது இவங்க சொல்கிறாங்களே அப்படின்ட்டு அவங்க சொல்கிறதுக்கு இணங்க நான் அந்த இடத்துல என்ன சொன்னேன் அப்படின்னா,
வெளுத்து கிடக்கு சாமி, பெரிய பிள்ளை கருகரு நிக்குது, நாலு ஊரியா விசிறி விடு, நல்லா கருகருன்னு வந்துரு.
யூரியா வீசி விட்டுங்களா? சரி ரைட், இப்போ போய் ஒரு ரெண்டு யூரியா வீசி விட்றேங்க. இன்னைக்கு நான் இந்த மஞ்சளுக்கு யூரியாவை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நானும் போய் யூரியாவை அவங்க சொன்ன மாதிரி கொடுத்தேன். ஆனால் அவங்க சொன்ன யூரியாவை இந்த காட்டுக்கு கொடுக்கல.
இந்த போன் இருக்கா?
இருக்க.
இருக்கா?
ஆ.
இது இருக்கு ஆனா இல்ல. இது இருக்கு ஆனா இல்ல.
ஆ.
ஆ.
என்னத்தை கொடுத்தேன் அப்படின்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். எங்கள் வேலையாட்கள் சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு மூட்டை யூரியாவை இப்போ நம்ம மஞ்சக்காட்டுக்கு கொடுக்க போகிறோம். ஆனால் அவங்க சொன்ன மாதிரி யூரியா இல்லை, இது எங்களுடைய இயற்கை யூரியாவை தான் கொடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா மீனமிலம் தான். ஏன் அப்படின்னா ரசாயன உரங்கள் கொடுத்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற வைராக்கியத்தில் நம்ம வந்து மீனமிலத்தை கொடுத்து அந்த மஞ்சள் செடியை அதுக்கு தேவையான அளவு யூரியாவை கொடுத்து அதை அழகாக வளர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த இயற்கை யூரியாவான துளிர் மீனமிலத்தை நம்ம மஞ்சக்காட்டுக்கு கொடுக்க போகிறோம். வாங்க, இப்போ இந்த ட்ரம்மில் இந்த இயற்கை யூரியாவை ஊற்றியாச்சு. இப்போ இதைய ஊற்றியாச்சு. இந்த இயற்கை யூரியா வந்து இந்த டோசேஜ் பம்ப் மூலிமா இந்த டியூப் வழியாக உள்ள காடு ஃபுல்லாகவே போக போகுது. இப்போ இதை பார்க்கலாம்.